அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற வளரும் லக்னம் அப்படிங்கிற நம்முடைய வயதுக்கு தக்க நம்முடைய லக்னம் வளரும் அப்படிங்கிறதும் நம்முடைய ஜாதக நிலைகள் வளரும் முன்னேறும் அப்படிங்கிறத அடிப்படை கொண்டதான் அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட மெத்தடு. அதில் வந்து நம்ம வந்து இன்றைக்கி ஒரு ப்ரீகாஷனரி ஸ்டெப் அப்படிங்கிற மாதிரி ஒரு முன்னெச்சரிக்கை பதிவாக பதிவிடுறோம். இது வந்து ஒரு நபருடைய ஜாதகம், அவரே இந்த ஜாதகத்தை போடுங்கன்னாங்க. சரிங்களா? அது என்ன ஏதுன்னு பார்ப்போம். அதாவது பார்த்திங்கன்னா ஆன்லைன் சம்மந்தமாக ஒரு சில நேரங்களில் நம்ம வந்து ஒரு சில இடங்களில் வந்து தடுமாறிடுவோம் நம்மளை அறியாமல். சரிங்களா? இது இந்த நபர் பார்த்திங்கன்னா ஒரு ஆண் ஜாதகர். இவருடைய பிறப்பின் லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய சிம்மமாக இருந்தது. இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து கேட்டை 3 போகுது, வயது ரொம்ப கம்மி, 33 34 தான் போகுது. சரிங்களா? இவருடைய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் ஒரு இன்ஜினியரிங் படிப்பு படிச்சிருக்கிறாரு, வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்பொழுது ஆன்லைனில் வந்து சார் நாங்கள் வந்து வெளிநாடு சம்மந்தமான வர்த்தகம் விஷயத்தில் இந்தியாவிலேருந்து யாராவது இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வந்து நாங்கள் ப்ராஃபிட் ரேஷியோ அதிகமாக கொடுப்போம். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா முதலீடு பண்ணுறது மட்டும்தான். உங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு சேனல், அதாவது ஒரு அக்கௌண்ட் உருவாக்கிடுவோம். அதில் வந்து உங்களுடைய கணக்கில் வந்து நீங்கள் எவ்வளோ பணம் கொடுக்குறீங்களோ அதற்கு வந்து குறிப்பிட்ட கால இடைவெளியில் வந்து உங்களுடைய ப்ராஃபிட் ரேஷியோ வந்து காமிச்சிட்டே இருப்போம், உங்களுடைய அமௌண்ட் பெருகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவர் சரி அப்படின்ட்டு முதல்ல இனிஷியலாக, சரிங்களா, ஒரு 60,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறார். சரிங்களா? அதுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா 23,000 ரூபா ப்ராஃபிட் கொடுத்து 83,000 ரூபா இவங்க அக்கௌண்ட்டில் காமிச்சிருக்காங்க. அதாவது இந்த ஜாதகோடைய அக்கௌண்ட்டில் போட்டது 60,000, ப்ராஃபிட் 23,000, 83,000 1 மந்த்தில். 60,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா ஒரு மாதத்தில் 23,000 லாபம் பார்க்க முடியுமா? கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, சார் நீங்கள் வந்து 1 லேக்கு கீழே இருக்கிறீங்க, 1 லேக் அந்த ரேஷியோக்கு மேலே இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ராஃபிட் ரேஷியோ இன்னும் கூடுன்னு இருக்காங்க. அப்புறம் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா 60,000 போட்டார் பார்த்தீங்களா, திரும்ப ஒரு 40,000 இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இன்வெஸ்ட் பண்ணனையும் நெக்ஸ்ட் மந்த்து அவருடைய ப்ராஃபிட் ரேஷியோ 1 லேக் போட்டதுக்கு 40,000 ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட் அப்படின்னு காமிச்சிருக்காங்க. 60,000 போட்டதுக்கு 23,000 லாபம். திரும்ப என்ன சொல்கிறாங்க, இனிஷியல் அமௌண்ட்டு 60 போட்டிருக்கீங்க, எக்ஸ்ட்ரா 40 போட்டிங்கன்னா 1 லேக் ஆகிடும், உங்களோட ப்ராஃபிட் ரேஷியோ கூட்டுவோன்னு இருக்காங்க. இவங்க 40,000 வாங்கி போட்டிருக்காரு. அதுக்கு அவங்க கொடுத்த ப்ராஃபிட் என்னன்னா 40,000.
சரிங்களா? உடனே ஒரு போட்டு அமைதியோட வேலையை பார்த்துட்டு இருக்கார். திரும்ப வந்து அவங்க கான்டாக்ட் பண்ணுறாங்க. சார், இதில் வந்து 20% ப்ராஃபிட் ரேஷியோ, 30%, 40%, 100%, 200% இப்படிலாம் ப்ராஃபிட் ரேஷியோ இருக்குது. நீங்கள் 1 lakh invest பண்ணால் 1 lakh அப்படியே உங்களுக்கு ப்ராஃபிட்டாக வரும். நாங்கள் வந்து ஃபாரின் சம்மந்தமான ஷேர் மார்க்கெட்டை நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவோம், உங்களுடைய பேரில் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்காது, நாங்கள் பண்ணுவோம். ஆனால் உங்களுக்கு வந்து பணம் உங்களுடைய கணக்கில் வர வைக்கப்படும் இருக்காங்க. ஆனால் இதில் என்னென்னா, இந்த ஜாதகருடைய பேங்க் அக்கௌண்ட்டில் எதுவும் இந்த கணக்கு வரல. நம்ம என்ன நினைக்கிறோம், இவர் 60,000 இன்வெஸ்ட் பண்ணார், 23,000 ப்ராஃபிட் காமிச்சாங்கன்னு சொல்கிறோம்ல, இந்த 23,000 ப்ராஃபிட்டு இந்த ஜாதகருடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரலை, உங்கள் கணக்கில் இருக்குங்கிறாங்க. நீங்கள் 60,000 இன்வெஸ்ட் பண்ணீங்க, 23,000 ப்ராஃபிட்டு 83,000, 60,000 உங்களோட இனிஷியல் கேபிட்டல் இருக்குது, 1 lakh வந்தால் உங்களோட ப்ராஃபிட் ரேஷியோ கூடங்கிறாங்க. 40,000 போடுறாரு, அவங்களுக்கு ப்ராஃபிட் ரேஷியோ அப்படின்னு சொல்லி 40,000 கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்போனா இது அவர் உணரலை. யார்? ஜாதகர் உணரவில்லை. ஏன் உணரலை, என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஜாதகம் நம்முடைய ஆசிரியர் உயர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கு முதல்ல இந்த நேரத்தை அவர் நன்றி சொல்லணும். அவர் தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லக்னங்கள் போகும்போதும் கிரக ஆதிபத்தியங்கள் எந்த விதமாக செயல்படும் அப்படின்னு நல்லா சொல்வார். சரிங்களா? அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா விருச்சிக அச்சலக்கணம் போகிறவங்களுக்கு கேட்டை அப்படிங்கிற புதன் என்ன ஆதிபத்தியம் பெற்றவர்னா 8, 11 அப்படிங்கிற ஆதிபத்தியம், மறைமுகம் லாபம். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இந்த புதன் எங்கே இருக்காருன்னா 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. இது வந்து 10 அப்படிங்கிற அந்த தொழில் ஸ்தானத்திற்கு இது வந்து 6ஆம் இடம். இவர் என்ன செய்கிறாரு? சைடாக செய்கிறாரு. இவர் இருக்கிற ஒரு பெரிய இன்ஜினியர். சரிங்களா? இவர் என்ன பண்ணார்? சரி, சைடு இன்கம் மட்டும் பண்ணார். ஆனால் இவர் செய்த ஒரு நன்மை என்னன்னா, தன் மனைவியிடம் இவர் சொன்னது. எப்படி தன் மனைவியிடம் சொல்லி மனைவியோட ஒப்புதோடு அதை செஞ்சிருக்காரு. கொஞ்சம் காலங்கள் கழிந்ததுக்கப்புறம் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய வீட்டை அடகு வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக, இந்த இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக பேங்க்கில் வந்து லோன் வாங்குறாரு. லோன் வாங்கி கிட்டத்தட்ட இன்றைக்கி தேதிக்கு வந்து 34 லட்சம், ஒரு ரூபா 2 ரூபா இல்லைங்க, 34 லட்சத்தை இந்த அமௌண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸ்டார்டிங் 60,000 போயிருந்திருக்கு. சரிங்களா? இது எல்லாமே எப்போ நடந்திருக்கு? இந்த கேட்டை 3 ரன்னிங் ஆகிறப்ப தான் நடந்திருக்கு. புதன் வந்து ஒவ்வொரு அட்சய லக்னத்துலையும் இருக்கிறாங்க. 10 வருஷ காலங்கள் இருக்கும் பொழுது புதனுடைய நட்சத்திரம் இருக்கும் பொழுது 8, 11 ஆதிபத்தியம் பெற்ற புதன் கேட்டை 3 அப்படிங்கிறது நிகழ்காலம் அப்படின்னு வந்துடும். அப்படி வர்றதுனால இந்த நிகழ்காலத்தில் நம்ம என்ன ஜாதகம் அனுபவிக்கிறார் அப்படிங்கிற தன்மை உண்டு. இவருடைய பிறப்பின் லக்னம் சிம்மம், அதையும் புரிஞ்சுக்கணும். நம்ம கர்மா கிளாஸை சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா?
2 5 8 11 கர்மா, தான் செய்த சுய கர்மா. சரிங்களா? நல்லா ஆக்டிவேஷன் ஆகுது. சரிங்களா? அப்படி இருக்கனால இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, தன்னை அறியாமல் ஒரு செயலை ஈடுபடுறாரு. 34 லட்சம் கடன் ஆகிடுது. எப்படி கடன் ஆகுதுன்னா, இவருக்கு தாய் இல்லை. அப்படி இருக்கனால தகப்பன் ஒரு ஆள் தான். அவர் தம்பி வீட்டில் இருக்கிறாரு, இவர் வீட்டில் இருக்கிறாரு. எனக்கு அவசரமாக பணம் தேவைப்படுறோன்னே பில்டிங்கை தூக்கி ப்ரைவேட் ஃபைனான்ஸ் அப்படிங்கிற ப்ரைவேட் பேங்க்கில் வந்து இலகுவாக நான் லோன் அப்ளை பண்ண உங்களுக்கு 10 நாளில் கடன் தருவேன்னு யார் சொல்லுவாங்களோ அப்படிப்பட்ட ப்ரைவேட் சம்மந்தமான ஒரு இதில் போய் நிறுவனத்தில் போய் இவர் வந்து பில்டிங்கை வந்து அடகு வைக்கிறாரு. லோன் வந்துடுது. இவருடைய பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது. அப்புறம் இவர் என்ன செய்றாரு, மொத்தமாக டம்ப் பண்ணாரானா இல்லை. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சிறுக சிறுக அவங்க வந்து உங்களோட ப்ராஃபிட் ரேஷியோ எவ்வளோ வந்திருக்கு, உங்களோட ப்ராஃபிட் ரேஷியோ எவ்வளோ வந்திருக்கு, நீங்கள் மேற்கொண்டு இவ்வளோ போட்டால் நல்லாயிருக்கும், நீங்கள் நல்லா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு நல்லா உங்களோட இது வந்து நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு ஆசை வர்றதுக்கு நிற்கிறப்ப பில்டிங் லோன் வாங்கின எல்லா அமௌண்ட்டுமே சிறுக சிறுக அவர் உள்ளே போட்டு இன்றைக்கி தேதிக்கு இவருடைய கேபிட்டல் அமௌண்ட்டு 34 லட்ச ரூபா அந்த ஃபாரின் ட்ரேடில் இருக்குது இவருடைய அமௌண்ட்டு. அப்புறம் 34 லட்சத்துக்கு எவ்வளோ லாபம் வரும்னு பார்த்துக்கோங்க. அதான் அவங்க சொல்கிற கணப்படி பார்த்தா இதில் டபுள் மடங்கு வந்திருக்கணும். 34 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணால் 68 லட்சம் லாபம் வரணும். இப்போ 2 மாதமாக இந்த ஃபாரின் ட்ரேடு சம்பந்தமான கணக்கு வழக்குகள் மூடப்பட்டு விட்டன. ஃபாரின்லேருந்து எந்த கான்டாக்டும் கிடையாது. அதுக்கு முன்னாடி அடிக்கடி பேசுவாங்க, செய்வாங்க. 4 லாங்குவேஜில் பேசுகிறாங்களாம். நல்லா கேட்டுக்கோங்க. எனக்கு தாய்மொழி தமிழ்னா தமிழில் பேசுகிறாங்க, எனக்கு ஆங்கிலம் தெரியுமா ஆங்கிலத்தில் பேசுகிறாங்க, இந்தியாவில் இருக்கனால ஹிந்தியில் பேசுகிறாங்க. சரிங்களா? லோக்கலில் சர்வசாதாரணமாக பேசுகிறாங்க. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னோம்னா, இப்போ எல்லாருமே ஐடி ஃபீல்டில் படிச்சிடுறாங்க. படித்து முடிச்சுட்டு ஃபாரின் சம்மந்தமான ஒரு கம்பெனிக்கு வந்து ஆன்லைனில் வேலை பார்க்குறாங்க. ஒரு வேளை நம்ம நாட்டுக்காரங்களை வச்சு நம்ம தலையிலேயே நம்ம தலை மிளகா அரைக்கிறாங்கன்னு தெரியல. சரிங்களா? அப்படி இருக்கனால இவர்கிட்ட பேசாமல் தமிழில் தான் பேசியிருக்கிறாங்க, ஆங்கிலத்தில் சர்வசாதாரணம் பேசியிருக்காங்க. இவர் படித்த இன்ஜினியரிங்னால இவர் நல்லா சரளமாக இங்கிலீஷ் பேசுகிறாங்க. அப்புறம் இவர் வந்து ஒரு நம்பிக்கையின் பேரில் கொடுத்துட்றாங்க. இப்போ என்னென்னா, ஒரு 2-3 மாதமாக கணக்குகள் முடக்கப்பட்டு விட்டன. ஒன்றும் செய்ய முடியல. போய் பக்கத்தில் இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய், சார் இப்படி வந்து எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தா வாங்கி வச்சுக்கிட்டு உங்களை மாதிரியே நிறையா பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா எனக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு ஜாதகம் வந்தது. சரிங்களா? எனக்கு ஒரு பேர் தற்சமயம் ஞாபகம் இல்லை, ஆனால் அதை பெருசாக எடுத்துக்கிடலை. சரிங்களா? ஆனால் அந்த பையன் பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிக்காத பையன். சரிங்களா? தாய் தகப்பன்றவரும் கவர்மெண்ட் ஸ்டாஃபு ரிட்டையர்டு. அப்புறம் இருக்கனால அவனும் இதே மாதிரி வெளியில் கொஞ்சம் கடன் வாங்கி டம்ப் பண்ணிட்டாப்புல. அதுலேருந்து ரிலீவ் ஆகிறது என்னன்னு தெரியல. நானும் கல்யாணம் முடிக்காமல் இருக்கேன், எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குன்னாரு. அவருடைய ஜாதகங்கள் அப்படி தான் காமிச்சது. நான் அதை பெருசாக எடுத்துக்கிடலை. அந்த பையன் இதே மாதிரி தான் சொன்னான். இது வந்து 2வது ஜாதகம். சரிங்களா? அப்படின்னால எனக்கே ஒரு பயம் கொடுத்துருச்சு. சரி, மக்களுக்கு ஒரு அலர்ட் கொடுப்போம் அப்படின்ட்டு. அப்படின்னா ஆன்லைன் சம்மந்தமான 3 அப்படின்னா தொலைத்தொடர்பு. சரிங்களா? அப்படின்னா 8ஆம் ஆதிபத்தியம் பெற்ற புதன், 11 ஆதிபத்தியம் பெற்ற புதன் 3ல் வரனால இவருக்கு இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஒருவேளை இவர் இந்த ஆன்லைன் சம்மந்தமான விஷயத்தில் ஈடுபடலை அப்படின்னா தொண்டையில் கழுத்து நரம்புகளில் வெட்டப்பட்டு அறுக்கப்பட்டு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்து இது மாதிரி கடன் வரணுங்கிற பிராப்தம் இவங்க ஜாதகம் உணர்த்துது. அப்போனா கடவுளை வந்து உடம்பை விட்டுட்டாரு, பணத்தை போய் லாக் பண்ணிட்டாரு. அப்படி அது கிளியர் ஆகுமா அப்படின்னா இந்த ஏஎல்பி முடிகிற வரைக்குமே இது சார்ந்த பிரச்சனைகள் ஓடும் அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். சரிங்களா? அவர் வந்து மனசு வருத்தப்பட்டார். ஆனால் அதில் என்ன ஒரு முக்கியமான மேட்டர்னா, பொதுவாக வந்து விருச்சிக அட்சலக்கணம் போகிறப்ப கணவன் மனைவிக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருதார யோகங்கிற மாதிரி பிரிஞ்சு போவாங்க, நிறைய இஷ்யூஸ் வரும். ஆனால் இவர் வந்து கல்யாணம் முடிஞ்சு ஒரு 4 வருஷம் தான் ஆகுது. கையில் ஒரு 2 வயசு பிள்ளை வச்சுருக்கிறாங்க. அப்புறம் மனைவி என்ன ஆற்றுதல் படுத்துகிறாங்க அப்படின்னா நல்லா கேட்டுக்கோங்க, அருமையான மனைவியாக கடவுள் கொடுத்துருக்காரு. கவலைப்படாதீங்க, பில்டிங் லோன் தானே வாங்கியிருக்கோம், அந்த லோனை வாங்கி நீங்கள் இன்வெஸ்ட் தானே பண்ணீங்க, நீங்கள் வெட்டியாக செலவழிக்கலை, எனக்கு நல்லா தெரியுது. அதனால் நானும் வேலைக்கு போகிறேன், நீங்களும் வேலைக்கு போங்க, 2 பேரும் வேலை பார்த்து இந்த கடன் அடைப்போம், பணம் வந்தால் ஏற்றுக்கிடுவோம், வரலன்னா விட்டுருவோம் அப்படின்னாங்க. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, ஒருவேளை நம்ம இந்தியாவில் இப்போ என்ன நடக்குது, பாரத பிரதமர் சம்பந்தமான எலெக்ஷன் நடந்திருக்கு, அதுக்கு இன்னும் ரிசல்ட் வரல. சரிங்களா? அப்போனா ஒருவேளை ஆன்லைன் சம்மந்தமான விஷயத்தில் ஒரு அரசாங்கம் கிடுக்குப்பிடி பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா இது மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து தடைப்பட்டு பிளாக் ஆகிருக்கும். எப்படி நம்மளை சொல்கிறாங்களா, ஒவ்வொரு ஆளும் 50 நேரத்துக்கு மேலே கொண்டு போகாதீங்கய்யா, கொண்டு போனால் அதை வாங்கி கவர்மெண்ட் வச்சுக்கிட்டு சொல்கிறோம்ல, அது மாதிரி ஏதோ பேங்கிங் சம்மந்தமானது ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நிர்வாகம் சம்மந்தமான கெடுபிடிகள் இருக்கலாம். சரிங்களா? அப்படி ஒரு வேளை இருந்தது என்றால் கவர்மெண்ட்டில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இன்னும் 4-5 நாள் தான் கிடக்குது, அந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஒருவேளை உங்களுக்கு வந்து இந்த வர்த்தகம் திரும்ப அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுறான் அப்படின்னா இதுலேருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு வழி பாருங்கள். இன்வெஸ்ட் பண்ணாலும் பண்ண முடியாது, எனக்கு இதுநாள் வரைக்கும் என்னுடைய கணக்குகளை நீ காமிச்ச பணம் கண்ணால் தான் பார்க்குறாங்க, இவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரலை, உனக்குன்னு ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம், உன் பேரில் இவ்வளோ ரூபா இருக்குது, உன்னுடைய பேரில் இவ்வளோ ரூபா லாபம் இருக்குன்னு கண்ணால் காதால் கேட்குறோம். தேன் தேன்னு சொன்னோம்னா எனக்கு இனிக்குமா? கையில் ஊற்றி நக்கி பார்த்தா தான் இனிக்கும். அப்போனா பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு, எனக்கு ஒரு அவசர சூழ்நிலை இருக்குது, பணம் வேணும்னு கேளுங்க, அவன் என்ன பண்ணான்னு பாருங்கள். இவருக்கு வந்து பணம் சிறுக சிறுக தான் வருங்கிற மாதிரி ஒரு ஜாதகம் காமிக்குது, மொத்தமாக வராதுன்னு இருக்குது. அதாவது வர்ற அமௌண்ட்டை வாங்கிக்கோங்க, தற்காத்துக்கோங்க அப்படின்றீங்க. உங்களோட மனைவியும் கவலைப்படாதீங்க, வந்தாலும் வரட்டும் வராட்டாலும் கவலை இல்லை, நம்ம வேலை பார்த்து அதை சரி பண்ண முடியும்னு ஒரு தைரியம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை, அட்சலக்கண பத்தி ஜோட முறை, எங்களோட ஆசிரியர் கண்டுபிடித்த ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஆதிபத்தியங்கள், கிரக மறைவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.